கிரஷர் ஜல்லி உற்பத்தி சார்ந்த கட்டிடப் பொருட்களின் திடீர் விலையேற்றத்தை கட்டுப்படுத்தி பழைய விலைக்கு கொடுக்க கோருவது தொடர்பாக ஈரோடு பெருந்துறை ரோட்டில் அமைந்துள்ள சிவில் இன்ஜினியரிங் அசோசியேசன் கட்டிடத்தில் நடந்த கூட்டத்தில் அதன் தலைவர் செந்தில்குமார் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். டீசல் விலை உயர்வோ மூலப்பொருட்களின் விலை உயர்வோ எதுவும் இல்லாமல் தங்களது சுயலாப அதிகரிப்புக்காக கூட்டு சேர்ந்து கடந்த ஒரு வாரத்தில் கிரஷர் ஜல்லி உற்பத்தி சார்ந்த கட்டிடப் பொருட்களான எம்சாண்ட், பி சாண்ட் மற்றும் ஜல்லி விலையை அபரிதமாக விலையை உயர்த்தியுள்ளனர். திடீர் விலை உயர்வு கட்டுமான பணியை ஸ்தம்பிக்க வைத்துள்ளது. இதுவரை ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு சதுர அடிக்கு விலை ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது என்ற நிலையில் இருந்தது. தற்போதைய ஜல்லி மற்றும் எம்சாண்ட் ஆகியவற்றின் அபரிமிதமான விலையேற்றத்தின் காரணமாக மட்டுமே ஒரு சதுர அடிக்கு குறைந்தபட்சம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது விலை உயர்கிறது. இதனால் இனி தரமான ஒரு கட்டிடம் கட்டுவது என்றால் ஒரு சதுர அடி கட்டிடத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல் செலவு ஆகும் என தெரிவித்தார். இதன் மூலம் பெரிதும் பாதிக்கப்படுபவர்கள் பொதுமக்களே. மேலும் வீடு கட்டி கொண்டிருக்கும் பொதுமக்களின் மீது கூடுதல் பொருள் சுமையையும் கட்டிடம் மேற்கொண்டு கட்டி முடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. புதியதாக வீடு கட்டும் எண்ணம் கொண்டவர்களின் வீடு கட்டும் கனவு பொய்த்து போகும் நிலை ஏற்பட்டுள்ளது என்பது போன்ற பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார்.
திரு செந்தில்குமார் அவர்கள் இந்த பத்திரிகை சந்திப்பை துவங்குகிறார்.
நான் செந்தில்குமார், ஈரோடு மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்கத்தினுடைய தலைவர். இந்த கடந்த கொரோனாவுக்கு அப்புறம் இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளாக அரசினுடைய ஒத்துழைப்பினாலும் அவருடைய திட்டங்களினாலும் கட்டிடப்பொருள் கட்டிட பணிகள் வந்து நல்லா நல்லா விரைவாக சென்று கொண்டிருக்குது. தடங்கள் இல்லாமல் நல்லா சென்று கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தோம்னா திடீர்னு கடந்த வாரங்கள் இந்த எந்த விதமான காரணங்களும் இன்றி மூலப்பொருள் விலை உயர்வோ இல்லை டீசல் விலை உயர்வோ அரசினுடைய எந்த குவாரி சம்பந்தமான எந்த திட்டங்களில் மாற்றங்களும் இல்லாத நேரத்தில் அபரிமிதமான வகையில் ஜல்லி மற்றும் கிரஷர் இரண்டினுடைய விலையிலும் இந்த கிரஷர் உரிமையாளர்கள் கூட்டு சேர்ந்து அவங்க வந்து அவங்களுடைய லாபத்தை அதிகரிக்கும் நோக்கில் திடீர்னு வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதத்துக்கு அந்த விலையை உயர்த்திருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு பொருள் இரண்டு பொருள்களை மட்டும் ஒரு கட்டிடப் பொருளினுடைய விலையில் வந்து ஒரு சதுரடிக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இதனால் கூடுதல் செலவாகும். இது வந்து ஒரு இப்போ இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு ஒரு நல்ல தரமான வகையில் ஒரு வீடு கட்டுறோம்னு நினச்சோம்னா ஒரு சதுரடிக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த இரண்டு பொருளுடைய விலையினால ஏற்றத்தினால மட்டுமே குறைஞ்சபட்சம் ஒரு இரநூத்தம்பது ரூபா விலை ஏறுது. அப்படின்னா ஒரு கட்டடம் கட்டுவதற்கு இன்றைய விலை நிலவரத்தினால இதே விலையில் போயிட்டு இருந்தால் அதனுடைய விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போகும். இப்படி போகும்போது ஒரு ஒவ்வொரு கட்டிட உரிமையாளரும் ஒரு ஆயிரம் சதுரடி கட்டுறவங்களும் ரெண்டாயிரம் சதுரடி கட்டுறவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து அந்த கட்டிடம் கட்டுவது ஒரு நடுத்தர ஏழை குடும்பங்கள், நடுத்தர மக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் செடி கட்டுறாங்க, ஒரு ஆயிரம் செடி கட்டுறாங்கன்னா அவங்க வந்து கட்டுவது அவங்க கட்டடம் கட்டுங்கிற கனவுகளை வந்து சிதைந்து போகும். அதே நேரம் இப்போ கட்டி கொண்டு இருக்கவங்களும் இதனால் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்புனால அவங்க தொடர்ந்து அந்த கட்டிடங்கள் கட்ட முடியுமா, அதை தடங்கல் வரும், அப்படி சூழ்நிலை உருவாகிருக்கு. அவங்க மீ மீண்டும் அந்த கட்டடத்தை கட்டி முடிக்கக்கூடிய சூழ்நிலை இது இந்த மாதிரி விலையேற்றம் இருந்தால் கட்டவே முடியாது, முடிக்க முடியாத சூழ்நிலை அவங்க பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால் பாதிக்கப்படுபவர்கள் பொறியாளர்களும், அதனால் அது இல்லாமல் ஒரு அரசு ஒப்பந்த தொழிலா ஒப்பந்த ஒப்பந்ததாரர்கள் இருக்காங்க, அதில் பொறியாளர்களும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம். ஈரோட்டில் மட்டும் பார்த்தோம்னா ஆயிரம் பொறியாளருக்கு மேலே இந்த கட்டிடப் பணிகள் செஞ்சு வரோம். அது இல்லாமல் ஒரு ஐநூறு அரசு ஒப்பந்த ப ஒப்பந்ததாரர்களும் இருக்கிறோம். அவங்க எல்லாருமே இதனால் இந்த விலையேற்றத்தினால ரொம்ப பாதிச்சுட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுட்டு இருக்க கட்டடத்தை கட்டி முடிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். இந்த பாதிப்புகள் எங்களுக்கு மட்டும் இல்லை, இது பொதுமக்களை தான் பாதிக்க போகுது. எண்டு யூசர் அவங்க தான். இந்த விலையேற்றத்தை நாங்கள் யார் மேலே சுமத்துவோம்? பொதுமக்கள் மேலே தான் சுமத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் பாதிக்கப்படுவது கடைசியில் பொதுமக்களும் அரசாங்கம் தான். அரசாங்க அரசு பணிகளும் இதனால் அரசாங்கத்தினுடைய பொதுமக்களுக்காக கட்டி வர கட்டிடங்கள், பாலம், இந்த மாதிரி வேலைகள்லாம் இதனால் தடைபடும். இந்த விலையேற்றத்தை இப்போ அவங்க ஒப்பந்ததாரர்கள் மீட் அவுட் பண்ண முடியாது. அப்போது அந்த க வே வேலைகள் நிற்கும். அப்போது பொதுமக்களுக்கு அரசு ஒப்படைக்கக்கூடிய அந்த அந்த இதுவும் தடைபடும், அதனோட காலதாமங்கள் ஏற்படும். இது எல்லாமே வந்து அரசுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இந்த விலையேற்றத்தை நீங்கள் தலையிட்டு அந்த விலையை குறைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு தரணும். இதனால் பொதுமக்களுக்கு ரொம்ப நன்மைகள் ஏற்படும். அரசுக்கும் இதனால் விரைவில் அவங்களுடைய அரசு அரசு பணிகள்லாம் முடிக்கிறதுக்கான ஒரு நல்வாய்ப்பாக அமையும். உங்கள் இந்த பத்திரிகை செய்திகளின் வா வாயிலாக உங்களுடைய அனைவரும் மூலமாக அரசுக்கு நாங்கள் எங்கள் பொறியாளர் சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும் கோரிக்கை என்ன வச்சுக்கிறோம்னா, பழைய விலைக்கே இந்த எம்சாண்ட் அண்ட் ஜல்லியினுடைய விலைகளை கொடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இதற்கு முன்பு ஒரே ஒரு வாரத்தில் திடீர்னு நாற்பது பர்சன்ட் ஏறுங்கிறது எங்களால் யாருனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் இதை கட்டிட உரிமையாளர்கிட்ட கேட்பதற்கும் எங்களுக்குள்ள தகராறுகள் தான் வரும். இதனால் கட்டிட பணிகள் நிறுத்தும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதை அரசு வந்து ஆவணம் செஞ்சு இந்த விலையேற்றத்தை குறைக்கிறதுக்கு ஏ ஏற்பாடு செய்யுமாறு அனைவரும் சார்பும் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், ஒரு யூனிட் எவ்வளோ இருந்துச்சு, இன்னைக்கு எவ்வளோ வந்துருக்கு சார்?
இப்போ கடந்த இதே வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஒரு யூனிட் எம்சாண்டுங்கிறது மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் அடக்கம், அதாவது இறங்குறதோட நம்ம லாரி வாடகை எல்லாம் சேர்த்து கட்டடத்தில் இறக்குற டைமில் மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஒரு யூனிட் இருந்தது. இன்றைக்கி ஒரே நாளில் நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பர் யூனிட்டுக்கு ஆயிருக்கு, இன்க்ளூட் லாரி ஃப்ரைட். இது வந்து லாரிக்காரங்க யாரும் ஏற்றலை, இது ஏற்றி இருக்கிறது மட்டும் குவாரி குவாரியில் விலை விலை ஏறி இருக்குது, குவாரி உரிமையாளர்களுடைய விலை ஏறி இருக்குது.
குவாரி
லாரி உரிமையாளர் அவங்களோட அதே வாடகையை தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஜல் ஜல்லி சார்,
அவங்களும் ஏற்றுமதி தான் இன்னும் எங்களால் கட்டுப்படுத்த முடியாது.
ஜல்லி
ஜல்லி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா இருந்தது, மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி அறநூறுவா இருக்குது சார்.
மூ மூவாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி ஜல்லி, முக்கால் ஜல்லியினுடைய விலை ஏறி இருக்கு.
சார், இது இது ஈரோடு மாவட்டம் மட்டுமா இல்லை இந்த இந்த சிண்டிகேட் பண்ணுறது ஈரோடு மாவட்ட உரிமையாளர்கள், குவாரி உரிமையாளர்கள்?
கரூரில் இதனுடைய கூட்டங்கள் நடைபெற்று தான் எங்களுக்கெல்லாம் முதல்ல தகவல் வந்தது. ஒரு நான்கு டிஸ்ட்ரிக்ட்லும் தமிழ்நாடு முழுக்க இதனுடைய விலையேற்றம் ஏறி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம நேரடியாக நேற்றிலிருந்து ஒன்றாந்தேதியிலேருந்து நாங்கள் அந்த பாதிப்பில் நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த ச திடீர் விலையேற்றத்தை ஒரே நாளில் அரங்க அந்த அவங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அடிப்படை ஈரோடு மாவட்டத்திற்கோ இல்லை கோவை மாவட்டத்துக்கு, திருப்பூர் மாவட்டத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து கரூர்லேருந்து உங்களுக்கு
சார், இது வந்து ஆற்று மண ஆற்று மணலோட தேவை அதிகரிப்பு காரணமாக இவ்வளோ
இல்லைங்க சார்,
அடிப்படையாக வந்து எல்லா பக்கம் ஜல்லி போயிட்டு
விலையேற்றலாமா
இல்லை நாங்கள் வந்து அரசாங்கம் வந்து கேட்டுக்கொண்டது இந்த இயற்கையை பாதுகாக்கணும், நம்ம ஆற்று மணலை ஆற்றினுடைய இதை வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக எம்சாண்டுக்காக மாற்ற சொல்லி சொல்லியிருந்தாங்க.
தமிழகம் முழுவதும் இருக்கும்.
நாங்களும் ஏற்றுக்கொண்டு அதனுடைய எல்லா எல்லா பொறியாளர்களும் ஆற்று மணலை உபயோகத்தை நிறுத்திட்டு இப்போ வந்து எம்சாண்டுக்கு தான் போயிட்டுருக்கிறோம். இந்த மாதிரி நேரத்தில் எம்சாண்டு வந்து டிமாண்ட் அவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இந்த மீண்டும் எம்சாண்ட்லேயே தான் நாங்கள் யூஸ் பண்ணணும், இயற்கையே போகணும்னு நினச்சா அரசு வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த விளையாட்டத்தை தடுத்தால் மட்டும்தான் அது முடியும். அதனால் இந்த இயற்கையில் நாங்கள் பயணிக்கணும், இயற்கையை ஒத்து போகணும்னு நினச்சா அரசு இந்த நேரத்தில் ஆக்ஷன் எடுக்கணும்.
இப்போ இதை
விரைவான ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் இந்த ந நடைமுறைக்கு சாத்தியம் வரும். இல்லைன்னா அவங்க வேறு மாற்று யோசனை போனாலும் போகலாம்.
இப்போ இதனால இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சதுரடிக்கு வாங்குறத உயர்த்தி இருக்கீங்களா இல்லை உயர்த்த போறீங்களா?
உயர்த்த இன்றையிலிருந்து அது நாங்களும் எங்கள் இப்போ எங்களோட உயர்த்த இப்போ கேட்டுக்கொண்டுருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வாங்கின தொகை சார், இதுக்கு முன்னாடி வாங்கின சதுரடிக்கு வாங்கின தொகை எவ்வளோ?
எங்களுடைய எப்படிங்க சார், இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு நல்ல தரமான ஒரு கட்டிடம், ஒரு ஆவரேஜான எல்லா ஸ்டாண்டர்டான ஒரு கட்டிடம் கட்டினா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா பெர் சதுரடி. ஒரு அது எப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இந்த ரேஞ்சுக்குள்ளே கட்டலாம். அதுக்கு மேலே கட்டினா குறையலாம். ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஒரு நார்மலாக ஒரு நடுத்தர மக்கள் கட்டுறது ஒரு ஒரு பில்டிங்கில் thousand square feet thousand five square feet வரும் பில்டிங்.
ஸோ குவாரிக்காரங்க வந்து உங்ககிட்ட சொல்கிற ரீசன் என்னவா இருக்குது?
எந்த ரீசனுமே யாருக்குமே அனௌன்ஸ் பண்ணல. நாளையில் அதாவது எங்களை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த விலையேற்றுன்னு சொல்லி ஒரு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் விலையேற்றி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. எந்த நம்மளுக்கு தெரியும் இப்போ டீசல் விலையோ எதுவும் ஏற்றலை, அரசாங்கத்தினுடைய அந்த குவாரியினுடைய லைசன்ஸும் எதுவும் ஏற்றம் இல்லை, எந்த ஏற்றமும் நம்மளுக்கு தெரிய வகையில் எதுவும் இல்லை.
இது பிப்ரவரி ஒன்று முதல்.
ஒன்று முதல் மூன்று நாட்களாக இருக்குது. இப்போது மூன்று நாட்களாக இந்த விலையேற்றத்தில் இருக்குது. நான் அந்த அது இந்த நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறேன்னா வாங்குங்க அப்படிங்கிறாங்க. ஒரே ஃபிக்ஸடாக சொல்லியிருக்காங்க. இதுமெல்லாம்
ஏதோ பெட்டிஷன் வாயிலாக வந்து கவர்மெண்ட் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? சிஎம் செல்லுக்கு ஏதாவது அனுப்பியிருக்கீங்களா அசோசியேஷன்?
இன்றைக்கி அதுக்கு ஏற்பாடுகளை செஞ்சு அனுப்பிச்சிட்ருக்கோம். மா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாவட்ட அமைச்சர் அவர்களையும் சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கோம். நாளை காலையில் அதெல்லாம் கொடுப்போங்க.
சார், கமர்ஷியலுக்கு எவ்வளோ போகும், மக்களுக்கு எவ்வளோ போய் சேரும் அந்த அமௌண்ட்?
எந்த அமௌண்ட்டு சார்?
சார், அதான்
நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. நாங்களும் எங்களுக்கும் ஒரே ரேட் தான், மக்களுக்கும் ஒரே ரேட் தான். அவங்க அவங்க கிரஷரில் வந்து ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ப்ளஸ் வாடகை போட்டு வரும்போது இன்றைய அடக்க விலை நாலாயிரத்தி எழுநூறுபா பர் யூனிட். ஒரு நாலு யூனிட் வந்துட்டிங்கன்னா அப்போ இன்ட்டு வந்துருங்க. இது வந்து ஒரு யூனிட்டினுடைய விலையை தான் நான் சொல்லியிருக்கிறேங்க. விலையிலிருந்து ஒரு யூனிட் மணல், எம் சாண்ட், பி சாண்ட், அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை வச்சுருக்காங்க.
இதனால் கட்டடத்தினுடைய அந்த வேல்யூ எவ்வளோ கூடும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டுறாங்கன்னா?
அதான் சதுரடிக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா இந்த இரண்டு பொருட்கள்னால மட்டுமே கூடுது.
சார்.
மணல், பி சாண்ட், எம் சாண்ட், அந்த ஜல்லி முக்கால் ஒன்றரை ஜல்லி, இந்த நாலு வாங்குற ஒரு அதனுடைய விலை மட்டும் இரநூத்தி ஐம்பது ரூபா பர் சதுரடிக்கு கூடும்.
நாங்கள் அரசுக்கு ஒரு கோரிக்கை, அவர்கள் தலையிட்டு இதை குறைப்பாங்கன்னு நம்புகிறோம். அவர்கள் குறைக்க முடியவில்லை, அது நடக்கலை அப்படின்னா விரைவில் கா கா காலவரையற்ற நாங்கள் ஒரு கட்டிட வேலை நிறுத்தத்தை இது பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கோம்.
அடுத்த கட்டம் கலந்து கலந்தாலோசனை.
இது தொடர்பா
ஏன்னா அரசு உதவும் உங்கள் உங்கள் ச உங்கள் இதுட்ட நான் நம்புகிறோம்.
அவங்க சொல்கிற காரணம் காரணம்
அரசு அரசு கட்டுமான பணிகள் எதுவும் நிறுத்தி இருக்கோமா? அது
நிறுத்தியிருக்காங்க அவங்க கான்ட்ராக்டர்ஸும் ஒப்பந்ததாரர்களும். ஆனால் அவங்களுக்கும் அதே ரேட்டு தானே அவங்களுக்கும்.
நேற்று சென்னையில் வந்து ப்ரெஸ் மீட் நடந்தது
நேற்று சென்னையிலும் கூட அரசு ஒப்பந்ததாரர்களுடைய ப்ரெஸ் மீட் நேற்று நடத்துகிறாங்க. அவங்களும் அதான் தல தலைமைச் செயலாளர் கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் உயர்த்தி கேட்க கேட்பாங்க. நாங்கள் எங்கே முடியும்? நாங்கள் வந்து பில்டிங் ஓனர்ஸ் தான் போக முடியும். இதனால் பாதிக்கிறவங்க ரெண்டு பேர் தான், உங்கள் உங்களை மாதிரி எல்லா பொதுமக்களும் அரசு தான்.
அவங்க க்ரஷர் ஓனர் சொல்கிற இது காரணம்
அவங்க இன்னும் எதுவுமே எந்த ஒரு அறிவிப்பும் எதனால ஏற்றிருக்கோங்கிற எந்த காரணங்களும் சொல்லாமல் விலையை மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
டிமாண்ட்ஸாக கருதலாமா சார்? டிமாண்ட்ஸ் காரணமாக ஏற்றிருக்காங்க.
டிமாண்டும் ஒன்றும் பெரிய இந்த அளவுக்கு இல்லை. நான் இப்போ
சார், நாலு மாவட்டம்னா எந்தெந்த மாவட்டம் சார்? ஈரோடு, கரூர்.
சார். ஈரோடு, கரூர், திருப்பூர், கோவை, சேலம், நாமக்கல்
கோவை, சேலம்
சார், குவாரி உரிமையாளர்கள் நான் சொன்னது அசோசியேஷன்
அவங்க சேர்ந்தது தானே சார்.
சரி
ஆமாம், முழுசாக எத்தனை பேர் தெரியாது. ஆனால் கரூரில் நடந்ததாக செய்தி செய்தி குறிப்புகள் வந்ததுங்க.
ஆனால் நாலு டிஸ்ட்ரிக்ட்லையுமே விலை ஏறி இருக்கு.
நாலு டிஸ்ட்ரிக்ட்
சார், எவ்வளோ குவாரிகள் இருக்கும்?
எப்படி இங்கே ஈரோட்டில்
இல்லை இல்லை, பொதுவாக நீங்கள் சொன்ன மாவட்டங்கள்லேருந்து நீங்கள் பண்ணக்கூடியது, பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எம்சாண்டு
சார்.
ஈரோடு வந்து ஈரோடு, காங்கேயம், கரூர் அதை
எத்தனை குவாரிகள் இருக்கு?
கரூர் தான் மேஜர்.
நம்பி தான் நம்ம இருக்கிறோங்க.
தமிழகம் முழுவதும் கரூர்.
தமிழகத்தில் முழுசாக நிறையா குவாரி இருக்குது. நம்ம ஈரோடுக்கு வந்து நம்ம இவங்க தான் நம்மளோட மெயின் சப்ளையர்ஸ்.
இவங்க தஞ்சாவூருக்கு போடுறாங்க.